அரசியல் மாற்றமும் எதிர்கால எதிர்பார்ப்புகளும். Mullaitivu மாவட்டத்தின் முள்ளிவாய்க்காலை தளமாக கொண்ட KaraituraiPattu பிரதேச சபை வடமாகாண அரசியலில் ஒரு முக்கியமான திருப்பு முனையை பதிவு செய்துள்ளது. திங்கட்கிழமை நடைபெற்ற தெரிவு கூட்டத்தின் மூலம் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் இமாக்குலேட்டா புஷ்பானந்தன் பெரும்பான்மை வாக்குகளுடன் புதிய தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இது வடமாகாணத்தில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சியமைத்த முதலாவது உள்ளூராட்சி சபை என்ற வரலாற்று சிறப்பையும் பெற்றுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு நடுப்பகுதியில் நடைபெற்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் KaraituraiPattu பிரதேச சபையில் இலங்கை தமிழரசு கட்சிக்கு ஏழு உறுப்பினர்கள் இருந்த போதிலும் அந்த கட்சிக்குள் ஏற்பட்ட உள் முரண்பாடுகள் மற்றும் கருத்து வேறுபாடுகள் காரணமாக அந்த அரசியல் பலம் நிலைநிறுத்தப்படவில்லை. இந்த உள்பிளவுகளை KaraituraiPattu பிரதேச சபையின் நிர்வாக அதிகாரத்தை தமிழரசு கட்சியிடமிருந்து பறிபோக செய்த முக்கிய காரணமாக அமைந்தன. அதே தேர்தலின் பின்னர் சி சின்னராசா லோகேஸ்வரன் தவிசாளராகவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் யோகேஸ்வரன் அனோஜன் உப தவிசாளராகவும் தெரிவு செய்யப்பட்டிருந்தனர். எனினும் கட்சியின் உள் நடவடிக்கைகள் காரணமாக சின்னராசா லோகேஸ்வரன் கடந்த நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று தனது தவிசாளர் பதவியை ராஜினாமா செய்தார். இதனைத் தொடர்ந்து உப தவிசாளர் தலைமையில் சபை இடைக்காலமாக நடத்தப்பட்டு வந்தது. இந்த நிலையில் வடமாகாண உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் எஸ் சுதர்ஷன் தலைமையில் நடைபெற்ற தெரிவு கூட்டத்தில் இமக்குலேட்டோ புஷ்பானந்தன், தொம்மை புள்ளை பப்புல்ராஜ், மிக்கேட் பிள்ளை ஜான்சன் மோகனராஜ் ஆகியோர் பரிந்துரைக்கப்பட்டனர். ரகசிய வாக்கெடுப்பின் முடிவில் தேசிய மக்கள் சக்தியின் இமாக்குலேட்டா புஷ்பானந்தன் பதினான்கு வாக்குகளை பெற்று புதிய தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டார். இதற்கிடையில் தேசிய மக்கள் சக்தி தவிசாளர் நியமிக்கப்பட்ட பின்னர் சமர்ப்பிக்கப்பட்ட KaraituraiPattu பிரதேச சபையின் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக வாக்களித்த சின்னராசா லோகேஸ்வரனை இலங்கை தமிழரசு கட்சி தனது கட்சி உறுப்புரிமையிலிருந்து நீக்குவதாக கடிதம் மூலம் அறிவித்துள்ளது. இந்த முடிவு கரைத்துறை பற்றில் நிலவும் அரசியல் சூழலை மேலும் தீவிரமாக மாற்றியுள்ளது. இவ்வாறாக KaraituraiPattu பிரதேச சபை இன்று அரசியல் மாற்றங்களின் மையமாக மாறியுள்ளது. ஆனால் இந்த நிலையில் மக்களின் முன் நிற்கும் முக்கியமான கேள்வி ஒன்றே, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இலங்கையின் மக்களை இன, மத, அரசியல் வேறுபாடுகளை தாண்டி ஒன்றிணைத்து ஈர்த்தது போல் புதிய தவிசாளர் இமாக்குலேட்டா புஷ்பானந்தன் கரைத்துறை பற்றின் மக்களையும் ஒன்றிணைத்து அவர்களின் நம்பிக்கையை பெறுவாரா? இந்த கேள்விக்கான பதிலை வரவிருக்கும் நாட்களில் அவரது செயற்பாடுகளை தீர்மானிக்கப் போகின்றன. வாழ்த்துக்கள் இமாக்குலேட்டா புஷ்பானந்தன்.